வாசிக்கலாம். யோசுவா ஒன்னாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வசனம். இது வரைக்கும் மோசே தான் என்ன பண்ணாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்தாரு. இப்ப மோசேக்கு அப்புறம் இப்ப யோசுவா கையில அந்த பொறுப்பு வந்துருச்சு. மோசேக்கு இருந்ததை காட்டிலும் இப்ப யோசுவாக்கு பொறுப்பு அதிகமாயிடுச்சு. என்ன அப்படின்னு சொன்னா முக்கியமான பொறுப்பு. மோசேக்கு என்ன வேலை தெரியுமா? அழைச்சிட்டு வா, போ வா வா போ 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 கிளம்பு கிளம்பு, அவ்வளவுதான் வேலை. ஆனா யோசுவாக்கு என்ன வேலைன்னா, போன அந்த கானான் தேசத்தை என்ன பண்ணணும்? பிரிச்சு கொடுக்கணும். அவங்க அந்தந்த கோத்திரத்துக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்? இடத்த பிரிச்சு கொடுக்கணும். சோ அது வந்து சுதந்திரத்துக்குள்ள, அதுதான் பிரச்சனையாகும். ஒரு ஆசிரத்தை சுதந்திரத்துக்கு கொள்றதுன்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூறு ஏக்கர் நிலம் இருக்கு. இதுல உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ அந்த பிள்ளை அஞ்சு பிள்ளைங்க என்ன செய்யணும்? அதை பிரிச்சு கொடுக்கணும். உங்க கையில அந்த நிலம் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்காது. அதை பிரிச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்ப பிரச்சனை ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனை ஆரம்பிக்கும்? ஒருத்தன் கேட்பான், எனக்கு இந்த இடத்த கொடு அப்படிமா. இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், அந்த இடத்த கொடுமா. இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், ஏன் அவனுக்கு மட்டும் அதிகமாக கொடுத்துட்ட? இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், இல்லை இல்லை எனக்கு அந்த இடம் தான் வேணுமா. பிரச்சனை அங்கே ஆரம்பிக்கும். இருக்கா இல்லையா? அப்போ அது பிரித்து கொடுக்கும் பொழுது அப்போதான் அங்கே நிறைய பார்க்குறோம் நம்ம. குத்து கொலையெல்லாம் வெட்டு கொலைலாம் அங்கே தான் நடக்குது. நடக்குதா இல்லையா? அப்போ அங்கே என்ன கிரியை நடக்குது? சாத்தான் கிரியை பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்போ அதை பிரித்து கொடுக்குறதுங்கிறது பெரிய ஒரு வேலை. அந்த வேலை செய்யும் பொழுது அதை பிரித்து கொடுக்கும்போது எல்லாத்தையும் சமாதானத்தை கொடுக்கணும். தனக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அடுத்தவனுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. அதை எப்படி சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனையை ஆண்டு யோசுவாக்கு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் வாசிக்கலாம். ஆறுல இருந்து
பலங்கொண்டு திடமனதாயிரு.
முதலாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஐயோ, இந்த வேலை நான் எப்படி செய்ய போறேன், இந்த ஒரு காரியத்தை நான் எப்படி செய்ய போறேன், நம்ம திகைச்சு போய் நிற்கும் பொழுது ஆண்டவர் முதல்ல நமக்கு சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீ பலம் கொண்டு திடமானதாயிரு.
பலங்கொண்டு திடமனதா.
முதல்ல ஆண்டவர் சொல்றாரு நம்மளை பார்த்து, பலம் கொண்டு நீ திடமானதாயிரு. நீங்க வந்திருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் அதுதான் சொல்றாரு, நீ பலம் கொண்டு திடமானதாயிரு. எப்படி இந்த பிள்ளையை நான் வளர்க்க போறேன், எப்படி நான் படிக்க போறேன், எப்படி இந்த வேலையை செய்ய போறேன், எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்க போறேன், எப்படி இந்த வீடை கட்ட போறேன், எப்படி இந்த சண்டை சச்சரவு குழப்பத்தை விடுதலை பெற போறேன், ஐயோ எனது எனக்கு விரோதமா வராங்களா, இது எப்படி நான் ஃபேஸ் பண்ண போறேன் பாருங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றது என்ன தெரியுமா? பக்கத்து வீடு யாரா தெரியுமா, போச்சா போச்சா அப்படிமா. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ பலம் கொண்டு திடமானதாயிரு. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஆண்டு சொல்றது பலம் கொண்டு திடமானதா. போ. அடுத்து என்ன சொல்றாரு?
இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
ஆமா, நீ தைரியமா இரு, நான் சொன்ன அந்த ஜனத்து பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் ஆணையிட்ட தேசத்தை நீ என்ன பண்ணுவ? பங்கிட்டு உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ சரியா செய்வ. இது எப்படி இது எப்படியா நடக்கும்னு பயந்து போயிருக்க, இந்த காரியத்தை எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு, ஐயோ நான் வேலைக்கு போனா எப்படி நடக்கும், நடக்குமா நடக்காதா, பாட்டு மட்டும் பாடுறோம், இது நடக்குமா நடக்காதா, இதை நம்ம வாழ்க்கை புலம்புலே அதானே, நம்ம புலம்புலே அப்படிதானே ஆகுது. ஆனா கவலைப்படாதீங்க, ஆனா சொல்ல நடக்கும். ஹல்லேலூயா. என் புள்ள நடக்குமா நடக்காதா? நடக்கும். என் பிள்ளை படிக்குமா படிக்காதா? படிக்கும். எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆவாதா? நடக்கும். ஆமா, சொல்லி பாருங்க. வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். கடன் அடையுமா அடையாதா? அடையும். அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ இவர்களுக்கு என்ன பண்ணுவ, இந்த தேசத்தை பங்கிட்டு கொடுப்பாய். அப்ப உன் கடை உன் கையில கொடுக்கப்பட்ட வேலையை நீ சரியா செய்வப்பா, உன்னால முடியும், நீ கவலைப்படாத. அதுக்கு என்ன செய்யணும்னு, முதலாவது பலம் கொண்டு திடமானதா இரு. அல்லேலூயா. அடுத்த ஆண்டு சொல்றாரு,
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய
நியாய பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு.
கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. அப்ப திடமனதாயிருன்னு சொல்லும் போது ரெண்டு இடத்துல சொல்றாரு. முதலாவது என்ன திடமனதாயிரு?
பலம் கொண்டு திடமனதா இருங்கிறது, நீ கவலைப்படாத, நீ செய்வேங்கிறது. ரெண்டாவது என்ன, மோசே வழியா நான் உனக்கு நியாயப்பிரமாண கட்டளை கொடுத்துருக்கேன்ல, சட்டம் கொடுத்துருக்கேன்ல, இதை நீ சரியாய் செய்வதற்கு திடமனதா இரு. நான் சரியா செய்யணும், அவனுடைய வார்த்தையில கீழ்ப்படியணும், அப்படி அதுல திடமனதா இரு. என்ன சொல்றாரு ஆண்டவரு? தேவன் கொடுத்த கட்டளையை நிறைவேற்ற நீ திடமனதா இரு. ஆமா, இவ்வளவுதாங்க.